ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் பக்தர்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீராம நவமி பண்டிகை வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. சாய் பக்தர்கள் நாம எல்லோருக்கும் இந்த ஸ்ரீராம நவமி பண்டிகையானது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது நாம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ பக்தர்களுக்கு இந்த பூஜையை செய்ய ஏற்ற நேரத்தையும் இன்னும் சில முக்கியமான குறிப்புகளையும் இந்த பதிவுல வழங்க இருக்கோம். அதாவது பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீராம நவமி ஏப்ரல் 6ஆம் தேதி அதிகாலை 1:08 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12.25 மணிக்கு முடிவடையுது. இப்போ புனர்பூச நட்சத்திரம் எப்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 10.48க்கு தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10.31 மணிக்கு முடிவடையுது. ஸ்ரீராமர் அவதரித்த புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதியும் ரெண்டும் சேர்த்து கூடும் அந்த நேரத்துல பூஜை செய்ய ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10:20க்குள்ள பூஜையை முடிக்கிறது ரொம்பவும் சிறந்தது. அன்றைய தினம் நாம முக்கியமா ஒண்ணு பண்ணணும். என்ன அப்படின்னா, ஸ்ரீ சாய் சத்சரிதம் படிக்கணும். இந்த ஸ்ரீ சாய் சத்சரிதத்துல எத்தனாவது அத்தியாயத்தை படிக்கணும், ஏன் படிக்கணும் அப்படின்னா, இந்த சாய் சத்சரிதத்துல 6வது அத்தியாயத்தை படிக்கிறது நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா, அதுல ஸ்ரீராம நவமி பண்டிகை எப்படி ஷீரடியில முதல் முறை கொண்டாடப்பட்டது அப்படின்னு அந்த விவரங்கள் ஹேமத் பந்த் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதனால அன்றைய தினம் அதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அதே மாதிரி அன்னைக்கு பாபாவுக்கு என்ன நிவேத்தியம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுந்தவடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரை இல்ல வெல்லத்தோடு சுக்கு கலந்த நிவேத்தியத்தை படைக்கிறது மிக சிறந்தது. இப்ப ராமர் பத்தி பேசணும் அப்படின்னா, ராமர் பிறப்பெடுத்ததை பத்தி பேசினாலே எல்லோரும் சொல்றது என்ன தெரியுமா? அவர் ராவணனை அழிக்கவே அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு சொல்வாங்க. ஆனா ராம அவதாரம் அப்படின்றது இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் சில நீதிகளையும் குறிக்கோள்களையும் சொல்லி கொடுக்கறதுக்காகவே விஷ்ணு பகவான் ராமரா மனித அவதாரம் எடுத்து இந்த மண்ணுலகுல அயோத்தியில பிறந்தாரு. தன்னை சார்ந்திருக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏதோ ஒரு வகையில பயனுள்ளவங்களா இருக்கணும் அப்படின்னுட்டும் அவங்களுடனான அந்த உறவுல நீதியையும் தர்மத்தையும் அன்பையும் கொடுக்கணும் அப்படின்றதுதான் ராம அவதாரத்தினுடைய சிறப்பு. அதே மாதிரி இத உலக மக்களுக்கு போதிக்கிறது தான் இந்த அவதாரத்தினுடைய நோக்கமும் கூட.
இப்ப ராமரை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, அவர் ஒரு ஒழுக்கமான மகனாகவும், பொறுப்புடைய சகோதரனாகவும், சிறந்த கணவனாகவும், சிறந்த ஆட்சியாளராகவும், எல்லோரிடமும் அன்பு காட்டுபவராகவும், எல்லோருடைய அன்பையும் பெறுபவராகவும், எல்லாவற்றையும் புன்னகையோடு ஏத்துக்கிறது அப்படின்னுட்டு இந்த உலகத்துல எல்லா விதத்திலும் சிறந்த உதாரணமா வாழ்வது குறித்து எல்லா ஜீவராசிகளுக்கும் உணர்த்தவே ராம அவதாரம் உண்டானதா நம்முடைய புராணங்கள் சொல்லுது. இப்போ நம்ம பாபாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பாபாவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அமைதியான வழியில சரி செய்யவும் மனித ரூபத்துல தோன்றி அவருடைய பக்தர்களுக்கு மனிதநேயத்தை பத்தி போதித்தாரு. பாபா உருவத்துடன் வாழ்ந்த காலத்துல பல பக்தர்களுக்கு பல ரூபங்களை காட்சி கொடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மதராஸில் இருந்து 1916ஆம் ஆண்டு ஒரு 4 பேர் கொண்ட ஒரு பஜனை குழு ஒண்ணு, அதாவது அதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கணவர், மனைவி, மகள் மற்றும் கணவருடைய சகோதரி, இவங்க எல்லாம் சேர்ந்து ஷீரடிக்கு புறப்பட்டாங்க. அந்த குழுவுல மனைவியை தவிர இருக்கிற மத்த 3 பேரும் ரொம்பவும் பேராசை பிடிச்சவங்களா இருந்தாங்க. அதாவது அவங்க பாடின அந்த பஜனைக்கு பாபா எவ்வளவு பணம் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அம்மா மட்டும் வித்தியாசமானவங்களா இருந்தாங்க. அவங்களுக்கு பாபா மேல ரொம்பவும் ஒரு அன்பும் பக்தியும் இருந்தது. ஒரு நாள் மதிய ஆரத்திக்கு அப்புறமா பாபா அந்த அம்மாவினுடைய நம்பிக்கையும் பக்தியும் பார்த்து அவங்களுடைய இஷ்ட தெய்வமான ராமருடைய ரூபத்துல காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணினாரு. அவர் முடிவு பண்ண மாதிரியே ராமராக பாபா காட்சி கொடுத்தாரு. அதை பார்த்து அந்த அம்மாவுக்கு கண்கள்ல கண்ணீர் கொட்டித்து. பாபாவை ராமரா பார்த்த அவங்க பேரானந்தத்துல தன்னுடைய கைகளை தட்டினாங்க. அந்த அம்மாவை சுத்தி இருந்தவங்களுக்கு இவங்களுடைய செய்கைகள்லாம் பார்த்து ஒண்ணுமே புரியல. பாபா நிகழ்த்திய இந்த அற்புதங்கள் எல்லாமே நமக்காகவே அப்படின்னுட்டும் பாபாவே ஸ்ரீ ராமர் அப்படின்றது நமக்கு உணர்த்துறதுக்கு தான் அப்படின்றது நம்ம புரிய வருது. ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நாம முக்கியமா செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராமநாம ஜபம். அதாவது இப்ப இத பத்தி சொல்லணும் அப்படின்னா, பாபா ஒரு முறை சூட்சும ரூபத்துல ஒரு இளம் வயது ஃபக்கீரா அண்ணா சாஹேப் கவன்கர் வீட்டுக்கு போன போது அந்த குடும்பத்தினர்கிட்ட பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, நாம ஜபம் செய்யும் போது வெறுமனே சாய் பாபா அப்படின்னுட்டோ இல்ல ராம் அப்படின்னுட்டோ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்ப என்ன சொல்லணும் அப்படின்னா, சச்சிதானந்த சத்குரு சாய் பாபா அப்படின்னுட்டும் ஸ்ரீராம், சீதாராம், ராமகிருஷ்ணா, வாசுதேவ ஹரி அப்படின்னுட்டு 108 முறை சொல்லணும் அப்படின்னுட்டு பாபாவே சொல்லியிருக்காரு. அதனால பாபாவே நமக்கு எந்த ராம நாமத்தை எப்படி சொல்லணும் அப்படின்ற அந்த விவரத்தையும் கொடுத்திருக்காரு.
அந்த நாமங்களோடு சேர்த்து நாம ஓம் சாய்ராம் அப்படின்னுட்டும் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படின்னுட்டு 108 முறை நாம ஜபம் செய்யறதும் நல்லது. அன்றைய தினம் நம்முடைய பாபாவுக்கு பிடித்த நிவேதங்களை படைச்சு அவரை வழிபாடு செய்வோம். அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பண்டிகை அப்படின்னாலே எதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம்? அன்னத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட விசேஷமான ஸ்ரீராம நவமி பண்டிகை அன்னைக்கு அன்னதானம் வழங்கி எல்லோருடைய கோரிக்கைகள் நிறைவேற வேண்டி மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.